TNPSC வினாவிடையில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு கர்நாடக போர்கள். மொத்தம் மூன்று கர்நாடக போர்கள் நடைபெற்றது. முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரை நடைபெற்றது. முதல் கர்நாடக போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை ஹைலா சஃபேல் உடன்படிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்றது. இரண்டாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு வரை நடைபெற்றது. இதற்கு முக்கிய காரணம் ஆற்காடு மற்றும் ஹைதராபாத்தில் நடைபெற்ற வாரிசுரிமை போர். இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. மூன்றாவது கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு வரை நடைபெற்றது. இது ஏழு ஆண்டுகள் நடைபெற்றது. இதை ஏழாண்டு போர் என்றும் இதனை அழைக்கிறார்கள். இது வந்து ஏழாண்டு போரே இதற்கு வந்து முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இது பாரிஸ் உடன்படிக்கையின்படி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு நடைபெற்ற பாரிஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது. பாரிஸ் என்பது பிரான்சின் தலைநகரம். நன்றி.